சரி, எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு வந்து இங்க வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அவ்வளோ எல்லாரும் அவ்வளோ பாசமா என்னை பாக்குறீங்க, என்னை வந்து இங்க என்னை வரவேற்றிருக்கீங்க. ஏதோ என்னோட என் ஊரு, என் சொந்தக்காரங்க, பெரியப்பா, சித்தப்பா, மாமா எல்லாரையும் பாக்குற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு வந்து நீங்கெல்லாம் வந்து அவ்வளோ ஆசையா என்னை வரவேற்றீங்க. இப்ப உங்களுக்கு தெரியும், இப்ப வந்து நம்ம இப்ப என்ன தேர்தல் அப்படின்னு நான் வந்து உங்ககிட்ட இவங்கெல்லாம் நான் வாக்கு கேட்க வந்திருக்கேன்ற உங்ககிட்ட நான் ஏன் வாக்கு கேட்கணும்? நான் வந்து நீங்க உங்களை போய் நீங்க என்ன திட்ட மாட்டீங்க, எங்க கிட்ட வந்து மாம்பழத்துக்கு போடு நீ கேட்கற அப்படின்னு நீங்க என்ன திட்ட மாட்டீங்க. என்ன வந்து நான் போய் நான் உங்ககிட்ட வாக்கு சேகரிக்கலாம் வரல, எனக்கு உங்களோட வந்து கலந்து உரையாடி உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன். உங்க எல்லாருக்குமே தெரியும் இது வந்து என்ன எலெக்ஷன். இது வந்து சட்டமன்ற எலெக்ஷன் கிடையாது, நாடாளுமன்ற எலெக்ஷன். ஸோ நம்ம முதல்வரை தேர்ந்தெடுக்கல, நம்ம வந்து பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம். பிரதமர் வேட்பாளர் இருக்க ஒரே ஒரு கட்சின்னு பாத்தீங்கன்னா எந்த கட்சி? பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். மூன்றாவது முறை மோடி அவர்கள் தான் வராங்க. நிறைய நலத்திட்டங்கள் பண்ணிருக்காங்க, அவங்க தான் மூணாவது முறை வராங்க. அப்ப நம்மளோட உரிமை நம்ம அதெல்லாம் வந்து இதோ இப்ப இந்த கட்சி கிட்ட போய் நம்ம கேட்டுட்டு இருக்கோம்ல, tamilnadu ல போய் எங்களுக்கு தண்ணி கொடுங்கய்யா, எங்களுக்கு வேலை கொடுங்க, எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு நம்ம யார் காலையும் பிடிக்க வேணாம். நம்ம உரிமையா கேட்கலாம். ஏன் உரிமையா கேட்கலாம்? இங்க இருந்து தருமபுரியில நாடாளுமன்றத்துல நம்ம வந்து தலை வாங்க போது இப்ப டெல்லிக்கு போயிடும் தானே, போயிடும்ல, அனுப்பிடுவீங்களா அவங்கள? அவ்வளவுதான். அப்புறம் அங்க நம்ம போய் எங்களுக்கு கொடுங்க, நம்ம கோரிக்கை வைக்கலாம், நம்ம உரிமையா கேட்கலாம். எங்க உரிமை, நீங்க தண்ணி தாங்க. நம்ம இங்க இருக்க நம்ம தண்ணி காவிரி ஆறு, தென்பெண்ணை ஆறு, ரெண்டு பெரிய ஆறு ஓடுது. நம்மளோட வரம் வந்து ரெண்டு பெரிய ஆறு இருக்கு நம்ம dharumapuri மாவட்டத்துல. ஆனா சாபம் என்னன்னா அந்த ரெண்டு ஆறும் நம்மளுக்கு கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு பார்க்கதான் முடியாது, ரெண்டு ஆறையும் நம்ம எடுத்துக்க முடியாது. இதெல்லாம் வந்து இவ்வளவு வருஷம் இருந்த கட்சிகள் எப்ப நினைச்சிருந்தா நம்ம போராடி வென்று வாங்கி கொடுத்துருக்கலாம். ஆனா மனசு வரல, அவங்க யாருக்கும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. இந்த திட்டத்துக்காக வந்து அவங்க ஐயாவோட கனவு, ஐயா சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும், அவர் திண்டிவனத்துல பிறக்கலன்னா தருமபுரியில பிறக்கணும்னு தான் அவர் ஆசைப்பட்டிருக்காரு. ஐயாவுக்கும் அதேதான். இந்த ஊரு தான் அவரோட மூச்சே, இந்த ஊரு தான். இந்த ஊர் மக்களுக்கு வந்து தண்ணி வாங்கி கொடுக்காம நான் வந்து ஓய மாட்டேன், நான் ஏதாவது பண்ணி வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு இந்த முறை sowmiya anbumani வந்து அது ஒரு வெற்றி குறிக்கோளா வச்சிருக்காங்க. ஏதாவது பண்ணி நான் வாங்கி கொடுத்துருவேன், இந்த மக்களுக்கு வந்து இந்த திட்டங்களை நிறைவேற்றி, காவிரி உபரி நீர் திட்டம், இந்த ஒகேனக்கல் நீர்ப்பாசன திட்டம், இந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த வறட்சியை போக்குறோம். இந்த மாவட்டத்துல 80% மக்கள் வந்து நம்ம சொந்தக்காரங்களாம் வேற வேற ஊர்ல போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, வேலை இல்லைன்னு, அவங்களெல்லாம் நம்ம இங்க கொண்டு வந்து மற்ற மாவட்டத்துல இருந்து இங்க வந்து வேலை பார்க்குற அளவுக்கு நம்ம வந்து தொழிற்சாலைகள் வளர்க்கலாம், விவசாயம் பண்ணலாம். இந்த இடத்துல வந்து எல்லாம் விளைச்சலான பூமி, நம்ம இந்த மாங்காய் அப்புறம் புளி தக்காளி எல்லாம் இங்கே இருக்கு. ஆனா நம்மளுக்கு வந்து தண்ணி இல்லை விவசாயம் பண்றதுக்கு. இதெல்லாம் பெரிய துரோகம். இவ்வளவு வருஷம் இந்த கட்சிகள் வந்து இதெல்லாம் வந்து பார்க்கவே இல்லை. நம்ம வந்து sowmiya anbumani வந்து அவங்க வந்து ஒரு கோவத்துல இருக்காங்க. anbumani அவர்களும் சரி, எப்படியாவது நம்ம வாங்கி இதை பெற்று இந்த மாவட்டத்துக்கு கொடுக்கணும். இன்னொரு வாட்டி யாராவது இதை பின்தங்கிய மாவட்டம்னு சொன்னாங்கன்னா பாத்துக்கோங்க அப்படின்னு இதுவா இருக்காங்க.
இந்த மாவட்டம் முன் மாவட்டம் dharumapuri தான் முன்னோடி மாவட்டமா இருக்க போகுது tamilnaduக்கு. நம்ம வந்து அதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து உழைக்கணும். இப்ப எலெக்ஷன் வருது, நீங்க எல்லாம் வாக்குக்கு போட்டுருவீங்க, நமக்கு அதெல்லாம் தெரியும். நீங்க மற்றவங்க கிட்ட போய் கேளுங்க, உங்களால முடிஞ்சா இன்னும் கூடுதல் வாக்கு பெறும்னு அதுக்கு நம்ம வேலை பார்க்கணும். sowmiya anbumani வந்து tamilnaduலே அதிக வாக்கு வித்தியாசத்துல வென்ற ஒரு மாவட்டம் வந்து dharumapuri அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள அனுப்பணும். அப்படி அனுப்பி வைக்கணும். அந்த பெருமையோட நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்கணும், டெல்லிக்கு அனுப்பி வைக்கணும். இன்னொரு இந்த திட்டம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு 108 ஆம்புலன்ஸ் யார் கொண்டு வந்தா
சின்னையா.
எல்லாருக்கும் தெரியல. அதே மாதிரி தருமபுரியில வந்து மருத்துவ கல்லூரி கொண்டு வந்தார். முன்னாடி எல்லாம் உடம்பு சரியில்லைன்னா சேலம் போனோம், பெங்களூரு இல்ல சென்னை எங்கேயா போனோம். இன்னைக்கு தருமபுரியிலே நம்மளுக்கு வந்து கல்லூரி வசதி, மருத்துவ சிகிச்சை, அறுவை சிகிச்சை பண்ற அளவுக்கு எல்லா வசதியும் அவரு தான் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய நலத்திட்டங்கள் sowmiya anbumani வச்சிருக்காங்க. நீங்க இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க, எடுத்து சொல்லுங்க. பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் வச்சிருக்காங்க, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. தருமபுரியில 70 வருஷமா ஒரே ஒரு பெண் எம்பி கூட வந்ததில்லை இது வரைக்கும். ஆனா இந்த வாட்டி அதை மாத்திரலாம்ல, நம்ம தான் அந்த சாதனை படைக்கிறோம்.
அக்கா அப்படியே கேளுங்க, சொல்லுங்க, இவங்க கிட்ட சொல்லுங்க, இவங்க கிட்ட சொல்லுங்க,
நீங்க தான் நீ என்னங்க கண்டிப்பா கண்டிப்பா மகளிர் பெண் வேட்பாளர், பெண்ணுக்கு உரிமை கொடுக்கிற வேட்பாளர்.
மகளிருக்கு சொல்லுங்க.
உங்களுக்கு வந்து கல்வியில வந்து எல்லா கல்வி, எங்க அம்மா நீங்க பாத்திருக்கீங்கல்ல, அவங்க வந்து ஆசையா இருப்பாங்க. நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப அரவணைச்சு உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிரும். உங்களை 5 நிமிஷத்துல பேசினா பிடிச்சிரும். பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை, குழந்தைங்களுக்கு ஒரு பிரச்சனைனா பத்திரகாளியா மாறிடுவாங்க எங்க அம்மா. நான் பாத்திருக்கேன் அதெல்லாம். அதனால தைரியமா நீங்க இருக்கலாம். அவங்க வந்தாங்கன்னா நான் வந்து உங்க எல்லாருக்கும் எங்க அம்மா தாராவாத்து கொடுத்துட்டேன். இனிமே நான் வந்து பாக்கணும்னா எங்க வந்து பாக்கணும்? தருமபுரிக்கு வந்து தான் பாக்கணும். அவங்க இங்கதான் உங்களோட தான் இருக்க போறாங்க. அதனால நாங்களும் இங்கதான் இருப்போம். ஏன் எலெக்ஷனுக்காகலாம் இல்ல, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் இங்க வருவோம். நாங்க திரும்ப இந்த ஊருக்கு வருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்க எல்லாருமே பாக்குறதுக்கு. நான் உங்ககிட்ட வாக்கெல்லாம் கேட்க போறது கிடையாது. என்ன நீங்க அடிச்சிருங்கன்னு நினைக்கிறேன், நான் மாம்பழத்துக்கு போடுங்கன்னு கேட்டா. நீங்க கேளுங்கண்ணா, நீங்க எல்லாரையும் போய் கேளுங்க. நம்ம போய் நம்ம இது பண்ணி சௌமியா அன்புமணியை டெல்லிக்கு அனுப்பணும். நம்ம இலக்காதுதான், அதெல்லாம் நீங்க பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இப்ப நான் இவ்வளவு நேரம் நீங்களாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்றீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு அங்க ஒரு இது ஒரு முடிச்சுட்டு வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. பட் உங்களை பார்த்ததுல எனக்கு எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்து அப்படியே என்னோட நான் எங்க வீட்டுல நான் dharumapuri மக்கள் மாதிரி நான் பாசமானவங்களை நான் எங்கேயுமே பார்த்ததே கிடையாது. இந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து என் மேல ஏன்னா இவ்வளவு பாசம் அப்படின்ற அளவுக்கு வந்து எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. உங்களோட நீங்க இந்த வரவேற்கிறதா இருக்கட்டும், நீங்க என்கிட்ட பேசுறதா இருக்கட்டும், அந்த அளவுக்கு ரொம்ப அதனால எனக்கு இப்பதான் புரியுது ஏன் அப்பாவுக்கு உங்களெல்லாம் அவ்வளவு பிடிக்குது, ஐயாவுக்கு உங்க மேல அவ்வளவு பாசம் அப்படின்ட்டு இங்க வந்து உங்களோட பேசுற பழகுறப்பதான் தெரியுது. அதனால உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா எலெக்ஷன்ல எல்லாரும் போய் சிறப்பா வேலை செய்யுங்க, ஓட்டு போடுங்க, மற்றவங்க எல்லாருக்குமே சொல்லுங்க. வெற்றி நமதே. நமது சின்னம்.